japan இன் கோபியில் நடைபெற்று வரும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் ஆடவர் உயரம் தாண்டுதல் டி சிக்ஸ்டி த்ரீ போட்டியில் தமிழ்நாட்டு வீரர் mariyappan thangavelu தங்கம் வென்று அசத்தியுள்ளார். mariyappan thangavelu ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கத்தை வென்றார். இதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று பாரா ஒலிம்பிக் போட்டியில் டி சிக்ஸ்டி த்ரீ பிரிவில் வெள்ளிப்பதக்கத்தை தட்டிச் சென்றார். கடந்த ஆண்டு பாரா ஒலிம்பிக் போட்டிகள் பிரிவில் வெள்ளிப்பதக்கத்தை வென்றிருந்தார். இந்நிலையில் நேற்று நடைபெற்ற ஆண்களுக்கான உயரம் தாண்டுதல் டி சிக்ஸ்டி த்ரீ பிரிவில் ஒன்று புள்ளி எட்டு எட்டு மீட்டர் தாண்டி தங்கப்பதக்கத்தை மீண்டும் வென்றுள்ளார். அவருக்கு போட்டியாக களமிறங்கிய அமெரிக்க வீரர்களான எஸ்ரா ஃப்ரீச் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மீட்டரும் சாம் குரூ ஒன்று புள்ளி எட்டு இரண்டு மீட்டரும் தாண்டி வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றனர். போட்டியில் கலந்து கொண்ட மற்ற இரண்டு இந்திய வீரர்களான வருண் பாடி மற்றும் ராம்சிங் பாய் படியார் ஆகியோர் முறையே நான்கு மற்றும் ஏழாவது இடங்களை பிடித்தனர். வருண் பாடி பதக்கத்தை தவறவிட்டாலும் ஒன்று புள்ளி ஏழு எட்டு மீட்டர் உயரம் தாண்டி நான்காம் இடம் பிடித்து பாரிஸ் பாராலிம்பிக்கில் விளையாட தகுதி பெற்றுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளுக்கு ஏற்கனவே இந்தியாவின் சார்பில் mariyappan thangavelu மற்றும் சைலேஷ்குமார் ஆகியோர் தகுதி பெற்றுள்ள நிலையில் இப்போது மூன்றாவது வீரராக வருண் பாடியும் தகுதி பெற்றுள்ளார். உலக பாராலிம்பிக் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் நட்சத்திர பாரா ஈட்டி எறிதல் வீரரான ஸ்மித் ஆண்டில் தனது இரண்டாவது முயற்சியில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர் தூரம் எறிந்து ஆடவருக்கான ஈட்டி எறிதல் எஃப் சிக்ஸ்டி போர் பிரிவில் தங்கம் வென்றுள்ளார். நான்காவது நாளான நேற்று இந்தியா நான்கு தங்கம், நான்கு வெள்ளி மற்றும் இரண்டு வெண்கலத்துடன் பத்து பதக்கங்களை வென்றுள்ளது. இதனால் தற்போது பதக்கப்பட்டியலில் சீனா மற்றும் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் இந்தியா உள்ளது. தங்கம் வென்ற மாரியப்பனை பாராட்டியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்காலத்தில் இன்னும் பல உயரங்களை தொடுவதற்கான நேரம் என பாராட்டியுள்ளார். மாரியப்பனின் வெற்றி தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பல இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் என பாராட்டியுள்ளார் மத்திய அமைச்சர் எல் முருகன்.